தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன், எல் கே சுதீஷ் இன்று செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில் நடைபெற்றது. இன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு மாதிரி மிக சிறப்பாக, மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மண்டபத்தில் இருக்கிற அதை தூக்கி அடிக்கிறேன் இதை தூக்கி அடிக்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரி கத்திக்கிட்டு கூச்சல் போட்டு, ஒரு செயற்குழு பொதுக்குழு என்பது தலைமை என்ன சொல்கிறதோ அதற்கு ஏற்றார் போல தான் தொண்டன் பணி செய்ய வேண்டும் என்பது கடமை. அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட தொண்டர்களையும் ரசிகர்களையும் எப்படி பயணிக்க வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அந்த கற்றுக் கொடுத்ததை போலவே இன்று தொண்டர்கள் செயல்பட்டது மிக அருமையாக இருந்தது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மற்றும் தொண்டர்கள் மற்றும் பெண்மணிகள் கண்மணிகள் என்று அழைப்பார்கள். அவங்க சொல்லுக்கு ஏற்றார் போல மிக அருமையாக எந்த ஒரு அசம்பாதம் இல்லாமல் மிக சிறப்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. செயற்குழு பொதுக்குழு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறாங்க. அது விஜயபிரபாகரனுக்கும் மற்றும் எல் கே சுதீஷ் போன்ற பலருக்கும் பொறுப்பு கொடுக்குறாங்க. எல் எல் வெங்கடேஷ் அவர்களுக்கு விருது விழுப்புரமா அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கணும்னு தொண்டரோட ஆசைகள் இருக்கிறது. இருந்தாலும் அவருக்கு ஒரு பதவி கொடுக்குறாங்க. ஏன்னா கடுமையான ஒரு தொண்டன் விழுப்புரம் சைடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை அடுத்த சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வருவார். ஏற்கனவே ஒரு முறை இருந்து செவிச்சு வெற்றி பெற்றார் கேப்டன் கூட இருக்கும்போது. திரும்பியும் அவர் பணி சிறக்க, ஏன்னா மிக நல்ல ஒரு தொண்டன் விழுப்புரத்தை சேர்ந்த. இன்று செயற்குழு பொதுக்குழு மிக அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்துக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர் ஆணைக்கு இணங்க இன்று தொண்டர்கள் கைகுப்பி வணங்கி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.